ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஜனவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி எட்டேகால் இரவு வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூரட்டாதி எட்டு பதினெட்டு இரவு வரை, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். யோகம் வியாதிபாதம் ஏழு முப்பத்தி ரெண்டு காலை வரை, அதன் பின் வரியான் நாலு ஐம்பது காலை வரை, அதன் பின் பரிகம். கரணம் கவுளவம் ஒம்பது ஒம்பது காலை வரை, பிறகு சைதுளை எட்டேகால் இரவு வரை, பிறகு கரசை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ்நோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை, மாலை மூன்றரை மணிலேருந்து நாலரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரை. ராகு காலம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரை, குளிகை மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை, யமகண்டம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை வரை. இன்றைக்கு சஷ்டி விரதம், பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய நாள். மகாவீதிபாதம், திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் பகற்பத்து உற்சவம், ஆவுடையார் கோயிலில் ஸ்ரீ மாணிக்கவாசகர் திருக்கோல காட்சி. இன்றைக்கு கோயில் திருத்தலங்களில் சோகத்தூர் சுந்தரயோக நரசிம்மர் கோயிலில் தீராத ஒரு சோகங்கள், மன அழுத்தங்கள், மன விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அந்த கோயிலுக்கு சென்றால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது, மனமாற்றமும் நிம்மதியான ஒரு கோயிலை கொடுக்கக்கூடியது, அதாவது தவப்பு பேறு அடையக்கூடிய ஒரு முக்கியமான திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயிலுக்கு சென்று வருவதால் தீராத துயரங்கள் எல்லாம் தீரக்கூடியதாக முன்னோர்கள் அந்த கோயிலின் சிறப்புகளாக பிரதிபலிக்கிறது. இந்த சஷ்டி விரதத்தில் இன்றைக்கு மாத சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி. இன்னைக்கு முருகனை வழிபடுறது, விரதம் இருக்கிறது ரொம்ப நற்பலன்களை ஏற்படுத்தும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பெரு கிடைக்கக்கூடியதாகவும், திருமண யோகத்தை கொடுக்கக்கூடியதாகவும், அதே மாதிரி சஷ்டி விரதத்தில் சஷ்டி அப்படிங்கிறது ஒரு தேவதை, அந்த திதியை குறிக்கக்கூடிய ஒரு பெண்ணின் பெயர். இந்த சஷ்டி விரதத்தை விருப்பவர்களுக்கு சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது சஷ்டியில் இருக்கும்போது முருகனின் திருவருள் கிடைத்து அவரை போல ஒரு அழகான அறிவான ஒரு குழந்தை அப்படிங்கிறது கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு உன்னதமான நாள். இன்னைக்கு மனதார முருகப்பெருமானை வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அதே மாதிரி சஷ்டி திதி அப்படிங்கிறது ஒரு தேவதையோடைய பெயர். அந்த நாளில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் மிக நெருக்கடியான காலகட்டங்கள்லேருந்து வெற்றி பெறக்கூடியதாக இந்த சஷ்டி விரதம் அமைத்து கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளை இந்த வருகின்ற இந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டித்து கந்த சஷ்டி முதல் இந்த விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அதாவது ஒவ்வொரு கந்த சஷ்டி அப்பவும் இது ஆரம்பித்து அதன் பிறகு அது முடிவு பெறக்கூடிய காலகட்டமாக இந்த கந்த சஷ்டி வர வரைக்கும் நீங்கள் விரதம் இருக்கணும். அதே மாதிரி இலை வைத்து அந்த விருந்து படைத்து முருகனை அழைத்து சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அந்த பிராப்தமானது நல்லது. சஷ்டி விரதத்தை விடாமல் இருக்க வேண்டும். அடுத்து வருகின்ற தலைமுறைக்கு அதை கொடுக்கும்போது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் பரம்பரை பரம்பரையாக நல்ல பலன்கள் அது கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த இன்னைக்கு இந்த சஷ்டி விரதம் பூர்த்தி பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஒவ்வொரு விதமாக விரதம் இருக்கலாம். ஒவ்வொருத்தர் காலையிலே விரத விருந்து படைத்து விரதம் இருக்கிறதும், சில பேர் உண்ணாமல் விரதம் இருக்கிறதும், அது முடிந்தவர்கள் மட்டுமே, முதியோர்களுக்கும் குழந்தைங்களுக்கும் அதோடைய தாத்பரியம் அப்படிங்கிறது இருக்க தேவையில்லை. உடலுக்கு முடியாத ஒரு விஷயத்தை நம்ம அந்த விரதங்களை அனுஷ்டிக்கக்கூடாது. விரதம் அனுஷ்டிக்க மன தைரியம், மன விஷயத்தில் கொஞ்சம் கடினமான ஒரு விரதமாக இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதனால் அது மனசளவில் நீங்கள் கொண்டு வரணும் அந்த விரதத்தை. அப்படி உடல் அளவில் பாதிப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக விரதம் அனுஷ்டிக்காதீங்க. பழம் பால் குடித்து அதன் பிறகே இந்த அனுஷ்டிக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதத்தை நிறைவு செய்யலாம் இரவு நேரங்களில். சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு எந்த நட்சத்திரம் அப்படின்னா ஆயில்யம் மக நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் போது கடகராசிக்கு, SIMMAM த்தில் உள்ள மகராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம நாள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சூரிய உதயம் ஆறு ஒன்றுக்கு, கரணம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, KADAGAM த்தில் செவ்வாய், KANNI யில் கேது, DHANUSU ல சூரியன் புதன், உங்களை KUMBAM த்தில் சனி சுக்கிரன், MEENAM த்தில் ராகு. இந்த கிரக நிலவரங்கள் இந்த கிரக நிலவரங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி சந்திரனுடைய அடிப்படையில் உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போது நிறைவாக காணலாம். மேஷ ராசிக்காரங்க, அதாவது மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கு ரெண்டுக்குரிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சனியுடன் இணைந்திருக்கிறார். அந்த பாக்கியஸ்தானத்திலையும் சூரியன் புதன் சேர்க்கை பலமாக இருக்கிறது. குரு தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். தொழில்துறையில முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். கொடுத்த கடன்கள் யாவும் வசூலித்து அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடியதாகவும் இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். பொருளாதாரத்தில் நிலை உயரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கலைஞர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது சினிமா துறை மற்றும் நடனத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குரு அஷ்டம ராசியை பார்க்கறதுனால கஷ்டங்களை குறையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். கிரக நிலைகள் இன்னைக்கு உண்டு. எந்தெந்த இடத்துல கவனமாக இருக்கணும்? ராசிக்குரிய செவ்வாய் நீசம் அடைவது, சனியை பார்ப்பதும் சில இடர்பாடுகள் தரவே செய்யும். குறிப்பாக இந்த பார்வை சோம்பலை அதிகரிக்கக்கூடியதாகவும் சில மனக்குழப்பங்கள் செய்யலாமா, வேலைகளை செய்யலாமா வேண்டாமா என்ற மனக்குழப்பம் ஏற்படும். புதியவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்கக்கூடாது. உங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக கண்டிப்பாக இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால சூரிய வழிபாடு பண்ணுங்க. சனி செவ்வாயோடைய பார்வை இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்கிறது பிரச்சனைகளை குறைக்கும் மேஷ ராசிக்காரங்களுக்கு. இதன் மூலியமாக நல்ல பலமான சனி செவ்வாயோட பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் கொடூரத்தை கொடுக்கும். அதனால் சனி பகவானை நீங்கள் வேண்டி வர்றதும் அதுக்கு பதிலாக ஆஞ்சநேயரை தான் சனிக்கிழமைகளில் கும்பிடணும். ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையிலும் நீங்கள் கண்டிப்பாக ஆஞ்சநேயரை கும்பிடலாம். அதே மாதிரி உங்களுடைய செவ்வாயோடைய பார்வை சனிக்கு இருக்கிறதுனால முருகப்பெருமான திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷப ராசிக்காரங்க ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தை சனியோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ஏற்றத்தை தருவார். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில்துறையில நல்ல முன்னேற்றம் உண்டு. பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் தீரும். ராசிநாதன் தொழில் ஸ்தானத்திலே பலம் கொண்டு இருப்பதனால வணிகத்துல நல்ல லாபங்கள் கிடைக்கப்பெறும். பொருளாதார நிலை உயரும். புதிய சந்தர்ப்பங்கள் கலைஞர்களுக்கு தேடி வரும். ரியல் எஸ்டேட் தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகக்கூடிய கால கட்டமாக இன்னைக்கு இருக்கும். வேலை சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். எந்த இடத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் மூன்றாம் இடத்துல நீச்சம் பெற்று இருக்கிறதுனால சகோதர உறவுகளில் உங்கள் மூத்த சகோதரர் இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு கவனங்கள் தேவை அப்படிங்கிறது. உயர் அதிகார முரண்பாடுகள் வைத்து கொள்ளக்கூடாது. அது மாதிரி தொழிலில் பங்குதாரர்களை சில பிரச்சனைகளை தரக்கூடிய ஜென்ம குரு அப்படிங்கிறதுனால எதையும் யோசிச்சு தான் செய்யணும். அவசரப்பட்டால் அனர்த்தம் அப்படிங்கிறது அந்த இடத்துல அதிகமாகும். குரு ஜ ராசியிலே உட்கார்ந்துருக்கிறத மன உளைச்சலுக்கும் மனக்குழப்பத்துக்கும் ஒரு காரணமாக அமைஞ்சிரும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு.
அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அஷ்டமத்தில் சூரியன் புதன் இணைந்திருக்கிறதும் சூரிய நமஸ்காரம் செய்கிறதும் இன்றைக்கி நல்லது. அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளாக இருக்கும் போது அஷ்டமத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறதுனால தான் அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணணும். புதன்கிழமைகளில் கூட நீங்கள் அந்த அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு படுறதும் இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணி முடிச்சுட்டு புதனும் கூட சேர்ந்துருக்கிறதுனால நீங்கள் பெருமாள் வழிபாடும் சு ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணலாம். அது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் புது புதன் வந்து வலிமை பெற்று ராசியே பார்க்கறதுனாலையும் சூரியனோட இணைந்திருக்கிறதும் நற்பலனை கொடுக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி சுக்கிரன் இணைந்திருக்கிறார். அதனால் யோகமான பலன்கள் அப்படிங்கிறது நடக்கும். வருமானம் அதிகரிக்கும், வசதிகள் பெருகக்கூடியதாகவும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கப்பெறுவதாகவும், வெளிநாட்டு வேலைக்கு செல்வதாகவும், குடும்ப சூழ்நிலை மனநிறைவை கொடுக்கக்கூடியதாகவும், மனசில் உற்சாகம் கொடிக்கொள்ளும் நாளாகவும், நினைத்த காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சொந்த கட்டிடத்தில் சிலர் தொழிலை மாற்றுவார். முக்கியஸ்தர்களின் ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். பெரியோர்களுடைய நட்பு, அவர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். கவனம் எங்கே இருக்கணும் அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல உஷ்ண கிரகமான செவ்வாய் நீச்சம் பெறுறது அப்படிங்கிறதுனால வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தவறான வார்த்தைகளை பேசுவதன் மூலம் சிக்கல்களை எதிர்கொள்ள நேரக்கூடிய விஷயமாக இருக்கும். தொழில்துறையில் போட்டிகள் அதிகரிக்கும். குழந்தைங்கள ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சில விஷயங்களுக்கு கடுமையான முயற்சிகள் அப்படிங்கிறது தேவைப்படும். சந்திராஷ்டம நாள்லாம் உங்களுக்கு முடிந்து விட்டது. அதனால் பெரிய நஷ்டங்கள் அப்படிங்கிறது இப்போ இருக்காது. வழிபாடாக பக்கத்தில் இருக்க அம்மன் ஆலயங்களுக்கு செல்லும் போது உங்கள் ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்கும். பக்கத்தில் இருக்க அம்பாள் ஆலயங்களுக்கு செல்லும் போது மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை, மதுரை மீனாட்சியை வழிபடுறதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு கொடுத்துரும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க சுகாதிபதி சுக்கிரன் அஷ்டமத்தில் சனியோடு சேர்ந்து இருக்கிறது, ராசியில் உள்ள செவ்வாய் அவரை பார்க்கறது, லாபஸ்தானத்தில் உள்ள குரு தைரியஸ்தானத்தை பஞ்சமஸ்தானத்தை பார்வை பார்வையிடுறது நல்ல சூழல்கள் அப்படிங்கிறது அமையும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். தெய்வ அருளும் அதோடைய தரிசனமும் கிடைக்கும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தடைகள் அப்படிங்கிறது உடையும். பொருளாதாரம் திருப்தியாக இருக்கும். மூன்றாம் இடத்துல கேது இருப்பது எதை குறிக்கும் அப்படின்னா பெரிய அளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவனமாக இருக்க வேண்டியது லாபஸ்தானத்திலே குரு இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால சில எதிர்பாராத பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகும். அதே மாதிரி குறிப்பாக உத்தியோகத்தில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் அப்படிங்கிறது பெரிய தவறாக கருதப்பட்டு தொழில் கூட்டாளிகளுக்கிடையே சில இடர்பாடுகளும் சண்டைகளும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மனைவி ஆரோக்கியத்தில் கன கவனம் தேவை. மருத்துவர்களுடைய அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் இதெல்லாம் வந்து அதிகமான செலவுகளை இந்த அதிகரிக்கும். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது மூணாம் தேதியிலேருந்து பத்து நாற்பத்தெட்டு காலையில் முதல் ஐந்தாம் தேதி பிற்பகல் ரெண்டு முப்பத்தஞ்சு வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சில் கவனமாக இருக்கணும். வாத பிரதிவாதங்களை ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால, நாளைக்கு வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதுனால ஆயிலை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியது. அன்றாட வேலைகளை செய்யுங்க. தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். ஆர்கியூமெண்ட்ஸை க்ளோஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி புது முயற்சிகளை எடுக்கக்கூடாது. அன்றாட வேலைகளை செய்கிறது மட்டுமல்லாமல் இரவு நேர பயணங்களையும் நெடுதூர பயணங்களும் தவிர்ப்பது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது நல்லது. உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியது. அருகாமையில் இருக்க கோயிலுக்கு சென்று தீபம் போட்டு வழிபடுங்க. நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு இருக்க நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்மராசிக்காரங்க தைரியஸ்தானாதிபதி சுக்கிரன் சனியோடு இணைந்து ராசியை பார்க்கின்றார். ராசிக்கு உரிய சூரியன் DHANUSU ராசியில புதனோடு இணைந்து யோகம் பெறுகிறார். சுக்கிரன் யோகமான அமையாக இருப்பதால் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். பொருளாதார உயர்வு இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். இது நல்ல விஷயமாகவே இருக்கும். கவனம் எங்கெங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னா கணவன் மனைவியுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏதாவது தேவையில்லாத மூன்றாம் நபர் தலையீடு இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் உருவாகும். அதை பார்த்துக்கோங்க. பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வீட்டில் விருந்தினர் வகையில் செலவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பேசும் பேச்சில் கவனமாக இருக்கணும். ஆறில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஏழில் சனி அமர்ந்து ராசியை பார்க்கறதுனால சிலாக்கியமான அமைப்பு இல்லை. கணவன் மனைவிக்குரிய பேச்சுவார்த்தைகள் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகலாம். சந்திராஷ்டமம் வந்து அஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஆரம்பிக்குது. பிற்பகல் ரெண்டு முப்பத்தாறு மணி முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து அம்ம ஐம்பது மணி வரை சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்கணும். வாத பிரதிவாதங்களை ஈடுபடக்கூடாது. புது முயற்சிகளை ஈடுபடக்கூடாது. இரவு நேர பயணங்களை நெடுதூர பயணங்களை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக இன்னைக்கு மகா நட்சத்திரத்துக்காரங்க அந்த சந்திராஷ்டமத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த சந்திராஷ்டம நாளில் தேவையில்லாத விஷயங்களை பண்ணாதீங்க. பரிகாரமாக வழிபாடுகளாக ஞாயிற்றுக்கிழமையில விரதம் இருந்து சூரிய நாராயணனை வழங்கும் போது இன்னைக்கு ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படும், சுகம் கிடைக்கும். முடிந்தால் ஒரு முறை சூரிய நாராயணர் கோயிலுக்கு சென்று கொண்டு வழிபடும் போது சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்றம் மிகுந்த ஒரு முன்னேற்றம் பிரம்மாண்டமாக இருக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா தன குடும்ப அதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல குரு அமர்ந்து ராசியை பார்வையிடுறார். சுகஸ்தானத்துல புதன் யோகம் தரும் அமைப்புல லாபஸ்தானத்துல செவ்வாயும் இருக்கின்றார். அப்படிங்கும் போது தொழில்துறையில முன்னேற்றமா இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். மலைய பழைய கடன்கள் அப்படிங்கிறது அடைபடும். வரவேண்டிய கடன்கள் வசூலாகும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறக்கூடியதாகவும் சிலர் பழைய குறைந்த சம்பள வேலையில இருந்து அதிக சம்பள வேலைக்கு மாறக்கூடிய ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது உண்டாகும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எங்கெங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்? மூன்றாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு காரியத்தை அறகுறையாக செஞ்சுட்டு வருத்தப்படக்கூடிய காலகட்டமாக நெருக்கடியாக இருக்கலாம். நான்காம் இடத்துல சூரியன் அமைந்திருப்பதனால பகமை பாராட்டக்கூடிய நிலை இருக்கு, குறைத்து கொள்ளுங்கள். ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது அப்படிங்கிறது கணவன் மனைவி பிரச்சனையை வெளிப்படையாக பேசாமல் உள்ளுக்குள்ளே குமைந்து கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நெருப்பு மாதிரி இருக்கு எரியக்கூடியது பேசி சமாதானமாக முடிவெடுத்து கொள்ளக்கூடியது நல்லதை கொடுக்கும். இப்போது வழிபாடாக நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, பிரதோஷ வேலைங்களுக்கு நீங்கள் சிவன் கோயிலுக்கு பண்ணுறதும் ஞாயிற்றுக்கிழமைகளை சிவன் ஆலயங்களுக்கு செல்றது ரொம்ப நல்லது. யாராவது ஒருவருக்கு பிரதோஷ காலங்கள்லேயும் அன்னதானம் பண்ணலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்க யாருக்காவது தானம் கொடுத்தீங்கன்னா ரெட்டிப்பு பலன்களை ஏற்படுத்தும். கடவுளுடைய அருள் உங்களை உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் பலம் பெற்றிருப்பதால் அற்புதமான அமைப்பு. அதோட சூரியன் மூன்றாம் இடத்தில் அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குது. போட்டித் தேர்வுகளை வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு அமையும் வேலையில் அனுகூலம் முன்னேற்றம் உண்டாகும். தொழில் துறையில் மிக முன்னேற்றமான வரவுகள் இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்ல எதிர்காலம் வரும்படியான முயற்சிகள் ஏற்படும், நடைபெறும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். வருங்காலத்தை பற்றிய அச்சம் அகலும். கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருக்கும். ஆறில் உள்ள ராகு நீங்கள் நினச்ச காரியத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பார். எங்கெங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்? ஏழுக்குரிய செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலையில் இருப்பதெல்லாம் அவர் சுக்கிரனை பார்க்கறதுனால சகோதர வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப பிரச்சனைகள் ஏற்படும். பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால மறைமுக பேச்சுகளால் மன கஷ்டம் ஏற்படும். செவ்வாய் பத்தில் நீசம் அடையிறதுனால தொழிலை கவனமாக செய்ய வேண்டிய கூடிய நேரம். சற்று அலட்சியம் இருந்தாலும் நஷ்டம் வர வாய்ப்புண்டு. அதனால் பரிகாரங்களாக மகாலட்சுமியை காலையிலையும் மாலையிலும் தீபம் ஏற்றி வழிபடுங்க. மகத்தான ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். காரிய தடைகள் அப்படிங்கிறது அகலும்.
விருச்சக ராசிக்காரங்க பொதுவாகவே கிரக நிலைகள் ஒரு பக்கம் இரக்கத்தை தந்தால் இன்னொரு பக்கம் ஏற்றத்தை தரும். இரக்கத்தை சமாளித்து ஏற்றத்தை கையாள தெரிந்தவர்கள் கிரக நிலைகளை அனுகூலமாகவே இருக்கும். சிரமம் வந்தாலும் அதிகம் சிரமப்பட மாட்டார்கள். அதற்கு ஏற்ற விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ராசிலேயே செவ்வாய் நீசம் அடைந்து பலம் குறையுதானால் அவர் ஆறாம் அதிபதியாக இருந்து நீசம் பெறுவதால் ஆறாம் இடத்தின் காரகங்களான நோய், கடன், எதிரி முதலிய சங்கடங்கள் குறைகிறது. பன்னெண்டாம் அதிபதியான சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பயணங்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முதலிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது கொடுக்கும். புதிய வாகன வசதி அப்படிங்கிறது ஏற்படும். வணிகத்தில் புதிய திட்டங்கள் உருவாகக்கூடியவங்களை கலைஞருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். கவனம் எங்கெங்கெல்லாம் இருக்கணும். குரு வக்கரம் பெற்றிருக்கிறதுனால அதிகப்படியான வேலை வாய்ப்பு இருக்கும். எவ்வளோ செய்தாலும் வேலை இருந்து கொண்டே இருக்கும். ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறதுனால யோசிக்காமல் வார்த்தைகளை பேசிட்டு சங்கடப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பூர்வீக பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் ஏற்படலாம். குழந்தைகளை விஷயத்துல அதிகம் கவனமாக இருக்கணும். லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குகிறது, மகாலட்சுமி ஸ்தோத்திரத்தை சொல்றது, குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்கிறது அப்படிங்கிறது மேற்கொண்டு வெற்றிகளை அதிகப்படுத்தும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்க லாபாதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அவர் சனியோடு இணைந்திருக்கிறார். பல கிரகங்கள் சற்று அனுகூலமாக இல்லாதால் நிதானமாக காரியங்களை ஆற்ற வேண்டும். சுக்கிரன் உபஜயஸ்தானத்துல இருக்கிறதுனால விருந்து கேளிக்கை போன்ற விஷயங்களை மகிழ்ச்சி குறை இருக்கிறதாகவும் நண்பர்கள் உதவக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது இருக்கும். வெளிநாடு வேலைவாய்ப்பு முயற்சி செய்பவர்களுக்கு பலிக்கும். காரணம், ஆறுக்குரிய சுக்கிரன் உத்தியோகஸ்தானத்துல சனியுடன் சேர்ந்திருக்கிறது. மூன்றாம் இடத்துல உள்ள சனி சுபக விரயங்களை விரைவாக நடத்தக்கூடியதாகவும் வெளியூர் பயணங்கள் ஏற்படக்கூடியது, அதில் ஆதாயம் இருக்கும். கவனம் தேவை அப்படிங்கிறது வீடு கட்டுதல், வீடு வாங்குதல் போன்ற சிறு சிறு பிரச்சனை வரலாம். குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனை அவ்வப்போது தலை தூக்கும். அதை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடக்கூடிய நிலை இருக்க வேண்டும். கடன் வாங்கி சில நேரங்களில் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. தொழில் போட்டிகள் உண்டு. சிலருக்கு வேலை தேடுதல் இடையூறு இடையூறுகள் ஏற்படும். சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் கவனம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகள், தேவையில்லாமல் பேசும் பேச்சுகள் உங்களுக்கு சங்கடங்களை, பிரச்சனைகளை அதிகம் தரலாம். இப்போது வழிபாடாக பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால முருகப்பெருமானை வழிபடுறது, திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வழிபடுறது, பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று சிவப்பு பூக்களால் அர்ச்சனை செய்து வாருங்கள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க தன குடும்ப தனம குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது சிறப்பு.
மூன்றாம் இடத்துல ராகு அமர்ந்திருப்பது பலம். குரு ராசியை பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். நல்ல ஆரோக்கியம் இருக்கும். பூர்வீக சொத்து வழக்குகள் சாதகமாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுப செலவுகள் ஏற்படும். தொழில்துறையில் நல்ல முன்னேற்றம், ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கும். நல்ல செய்திகள், அதி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். கேதுல உங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால பெரியோர்கள் ஆசையும் தெய்வ பலமும் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமையும் உங்களுக்கு இருக்கும். எங்கெங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, சுகாசாதிபதி செவ்வாய் வக்கரம் அடைந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனால சகோதர உறவுகளோட கவனம் தேவை. கூட்டுத்தொழில சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி உறவுகளை எதிர்பாராத சிக்கல்களும் மன அழுத்தங்களும் தரலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் நவ நவகிரக வழிபாடும் சனிக்கிழமைகளும் நவகிரக வழிபாடும் பண்ணலாம். ஈஸ்வரன் சந்நிதிக்கு சென்று வழிபடுவது மிகப்பெரிய பலன்களை அது ஏற்படுத்தியே தீரும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. சுகா சுகாதிபதி அப்படிங்கிற சுக்கிரன் அப்படிங்கிறது ராசியிலே சனியோடு இணைந்திருக்கின்றார். லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைந்து யோகம் தரும் அமைப்பில் இருக்கிறார். வருமானம் குறைவில்லாமல் இருக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும். தொழில்துறையில் புதிய முயற்சிகள் பலனளிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு மு முயற்சி செய்தால் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சுகமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். தாய் வழி ஆதரவு அப்படிங்கிறது இருக்கும். சில சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுவார்கள். வேலையில் சுறுசுறுப்பு இருக்கும். அதிகரிக்கக்கூடிய நாளாக ஆறில் செவ்வாய் இருக்கிறதுனால எதையும் தைரியத்துடன் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். கவனம் எங்கெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, எதிர்பாராத சில பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கக்கூடிய மன அழுத்தம் அவ்வப்போது தலை தூக்கக்கூடியதாகவும், சிலர் நம்பி செய்த காரியங்கள் கடைசி நேரத்தில் பலன் இல்லாமல் போகக்கூடியதாகவும், அதனால் கருத்து வேறுபாடுகள் மனக்கசப்புகள் நிகழக்கூடியதாக, திட்டமிட்டு செய்வதாலும் அளவாக பேசுவதாலும் பல பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடியதாக இருக்கும். எட்டில் கேது என்பதனால் வாகனங்களை கவனமாக இருக்க கையாள வேண்டியதாக இருக்கும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகலாம். வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுங்கள், மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்துக்குள்ளும் ஜென்ம சனியை கடந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு மி மிக மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கும். கடவுளோட அருள் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. மீன ராசிக்காரங்களுக்கு மூன்றுக்குரிய சுக்கிரன் ராசிக்கு பன்னெண்டில் வர்றதுனால நன்மையை தான் செய்யும். ஸ்தான பலம் இல்லாத குரு பார்வை பார்த்ததுனால உங்களுடைய பஞ்சம ராசி பூர்வீக புண்ணிய ராசி லாப ராசி பலமடைகிறார். அதனால் குடும்பத்தில் உள்ள மனக்கசப்புகள் பெரிய அளவில் தொந்தரவு செய்யாது. வருமானம் நன்றாகவே இருக்கும். சில முயற்சிகள் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். கணவன் அல்லது மனைவியின் ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். சகோதரர்களால் நன்மை உண்டாகும். ராசியிலே ராகு இருப்பதனாலும் ராசிநாதன் உல வலிமை குறைந்து இருக்கிறதுனால தன குடும்ப அதிபதி செவ்வாய் நீசமடைந்திருப்பன. எந்த செயலை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்ய வேண்டும். புதிய திட்டங்கள் எதுவும் இப்போது வேண்டாம். இருப்பதை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். பொறுமையை கையாளக்கூடிய நாள் அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகும். வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு உங்கள் துயரங்கள் அவளே துடைப்பாள் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சில பேருக்கு காளி வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி, அதே மாதிரி காவல் தெய்வ உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பிரம்மாண்டத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. ஏன்னா ஏழரை சனியோடைய தாக்கம் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு இருக்குது. பொருளாதார நெருக்கடி கலைய ராகுவோடைய பிரம்மாண்டத்தின் ஒரு மாயையை விட்டு விடுபடுறதுக்கு காளி தேவியும் இல்லை அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு உக்கர தெய்வங்களை வழிபடுறது, வராகி அம்மன் அப்படின்றதெல்லாம் வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு வாழ்க்கையில் கொடுத்தே தீரும். அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.